بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.
طيبة يا داوى العيانة، اشتقنا لك والهوى نادانا، والهوى نادانا.
يا طيبة يا طيبة يا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கடந்த பல்லாண்டுகளுக்கு மேலாக எமது பிரதேசத்தில் ஊடுருவி வருகின்ற ஷியா அமைப்பு பற்றியும் அதனுடைய கொள்கைகள் பற்றியும் பெரும்பாலான முஸ்லிம்கள் அறியாமல் உள்ளனர். எனவே அவர்கள் குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கில் பல முயற்சிகள் எம்மால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியிலேயே இந்த இறுவட்டுக்கள் இங்கு வெளியிட்டு வைக்கப்படுகிறது. இந்த இறுவட்டுக்களை பொறுத்தவரைக்கும் நிறைந்த பொருட்செலவில் செய்யப்படுகின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றதன் காரணமாக இதனை தேவையான சகோதரர்கள் பிரதி செய்து கொள்ளாமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் தொடர்பு கொண்டு அதனை விலை கொடுத்து வாங்கி இந்த பாரிய முயற்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையில் நீங்கள் அவ்வாறு செய்கின்ற அந்த ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் மென்மேலும் பல இறுவட்டுக்களை இது தொடர்பாக நாம் வெளியிடவும், ஷியாக்கள் பற்றிய பல்வேறு உண்மைகளை சமூக மட்டத்தில் வெளிக்கொணரவும் பெரும் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை உங்களிடம் விடுகின்றேன். எனவே இந்த சீடிகளை நீங்கள் வாங்கி பயன்பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இதனை அறிமுகப்படுத்தி ஷியாக்கள் பற்றிய உண்மை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்யவும், வழிகட்ட சிந்தனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களை பின்பற்றி வாழ்ந்தோர் வாழ்கின்றவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்ததற்கு பின்னால், சங்கைமிக்க இந்த ரமலான் மாதத்திலே அவனால் இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றியவர்களாக நாமே இங்கே குழுமி இருக்கின்றோம். வல்லா வல்லோன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. ஷியாக்கள் தொடர்பான கொள்கைகளை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் அவதானித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்ளுதல் அல்லது விசுவாசம் கொள்ளுதல் தொடர்பில் ஷியாக்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை நாம் அவதானிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய நமது நம்பிக்கை தொடர்பாக நாம் முதலிலே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த சமுதாயத்தின் இறுதி தூதர் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பி இருக்கின்றோம். வல்லோன் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வமா கான முஹம்மதுன் அபா அஹதி மிர் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹி வ ஹாத்தமுன் நபியின் என்று குறிப்பிடுகிறான். முஹம்மதை பொறுத்தவரைக்கும் உங்களில் எந்த எவருடைய தந்தையாகவும் அவர் இல்லை, எந்த ஆணினுடைய தந்தையாகவும் அவர் இல்லை. மாறாக அவர் அல்லாஹுவின் தூதராகவும் நபிமார்களில் இறுதியானவராகவும் இருக்கிறார் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு முன்னால் ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கென்று குறிப்பாகவும் அல்லது ஒவ்வொரு கோத்திரத்திற்கென்று குறிப்பாகவும் அனுப்பப்பட்டார். நானோ இந்த சமுதாயத்திற்கு எல்லோருக்குமாக சேர்த்து பொதுவாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனித சமுதாயத்திற்கென்றே பொதுவான ஒரு தூதராக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இன்னும் ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, என்னை கொண்டு நபித்துவம் நிறைவு நிறைவு நிறைவுறுத்தப்பட்டிருக்கின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா நபிய பாதி, எனக்கு பின்னால் எந்த ஒரு நபியும் இல்லை, எனக்கு பின்னால் எந்த ஒரு தூதரும் வரமாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்பதையும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவர் ஈமான் கொள்வதனால் தான் பூரணமான விசுவாசம் கொண்டவராக ஆகுவார் என்பதிலும் நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று சொல்லுங்கள், நான் அல்லாஹுடைய தூதர் என்பதை சான்று பகருங்கள், நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளுக்கு சொன்னார்கள். அதுபோன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் பிரதேசத்திற்கு அழைப்பாளராக, இஸ்லாத்தை கற்பிக்கின்ற ஒருவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பும் போது, நீ அஹ்லு கிதாபுகளிடம் செல்கிறாய், அதாவது வேதம் கொடுக்கப்பட்ட மக்களிடம் நீ செல்கிறாய், அந்த மக்களிடம் நீ போய் முதலில் செய்கின்ற வேலை, முதற் பணி, அவர்களை நீ அல்லாஹுவை ஈமான் கொள்வதின் பாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்வதின் பாலும் அழைப்பீராக. அதற்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், அதை அவர்கள் நம்பினார்கள் என்று சொன்னால், பிறகு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழ வேண்டும் என்று கடமையாக்கி இருக்கிறான் என்று அவர்களுக்கு கற்பிப்பீராக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் முதலில் அவர்களை யமன் பிரதேசத்திற்கு அனுப்பும் போது முஆத் இப்னு ஜபலுக்கு சொன்ன முதல் கட்டளை, அங்க போய் நீ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் பால் அழைக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமா என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவன் ஏற்றுக்கொண்டு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வை மறுப்பான் என்று சொன்னால் அவன் விசுவாசம் கொண்டவனாக ஆக முடியாது, அவன் மூமீனாக முடியாது. அது போன்று அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஒருவன் மறுப்பான் என்று சொன்னால் அவனும் மூமீனாக முடியாது, முஸ்லீமாக முடியாது. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த இரண்டையும் கட்டாயம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இப்ப காவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்ற கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை இப்போதும் சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இதனால் அவர்கள் காவிர்களாக கணிக்கப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹுவின் தூதர் என்பதிலும் ரசூலுல்லாஹ்வை தான் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்பதிலும் நமக்கு வேறு கருத்து இல்லை, மாற்று கருத்துக்கு இடமில்லை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. உங்களுடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள், எதை தடுத்தாரோ அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்ல சொல்கிறான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல்லு உம்மத்தி தஹலல் ஜன்னா இல்லா மன் அபா, என்னுடைய சமுதாயம் அனைத்துமே சுவர்க்கம் நுழையும் மறுத்தவர்களை தவிர என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இப்ப சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரே, சுவர்க்கத்துக்கு போறதுக்கு யாரு மறுக்க போறா, சுவர்க்கத்தில் நுழையிறதுக்கு யாரு மறுக்க போறா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அசாஅனி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு வழிபட்டானோ அவன் சுவர்க்கம் நுழைந்தான். வமன் அசான் வமன் அசானி கத் அபா, யார் எனக்கு மாறு செய்தானோ அவன்தான் என்னை நிராகரித்தவன், அல்லது சுவர்க்கத்துக்கு போறதுக்கு முடியாது என்று சொன்னவன் அவன்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று குர்ஆனும் சொல்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களும் சொல்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவையும் பின்பற்ற வேண்டும் என்று நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் சொல்லுவதாக இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நீங்கள் பின்பற்றுங்கள். வைன் தனாசாத்தும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹுவின் பாலும் அவனுடைய தூதரின் பாலும் மீட்டுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தில் பிரச்சனைப்பட்டு கொண்டால் அல்லாஹுவின் பாலும் அவனுடைய தூதரின் பாலும் மீட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களுக்குரிய அடையாளத்தை அல்லாஹு தாலா சொல்லும் போது, ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிதூன ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கலைத்த வ யுஸல்லிமு தஸ்லீமா என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹுவின் மீது ஆணையாக அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக மாற மாட்டார்கள். எதுவரைக்கும் என்றால் உன்னை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் நடுவராக தீர்ப்பாளராக ஏற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் அவர்கள் விசுவாசம் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள். சரி, தீர்ப்பாளராக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு, காலியாக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எப்படி இருப்பாங்க? அல்லாஹு தாலா சொல்கிறான், சும்மலா யஜிதூன ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கலைத்த, நீ ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டாய் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் அந்த தீர்ப்பில் எந்த ஒரு குறையையும் அவர்கள் காண மாட்டார்கள். இது பொருந்தாது என்று சொல்ல மாட்டார்கள். இதை மாற்றி சொன்னால் நன்றாக இருக்கும் என்று சொல்வார்கள். இப்போதைக்கு இப்படி சொல்லக்கூடாது என்று சொல்ல மாட்டார்கள். இப்படி அவர்களுடைய உள்ளத்தில் எந்த ஒரு குறையும் காண மாட்டார்கள். வயுசல்லிமு தஸ்லீமா, முற்றுமுழுக்க அதற்கு அடிபணிந்து விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி. அவர்களை பின்பற்றுவதுதான் எமது கடமை. ரசூலுல்லாவுக்கு பிறகு எந்த சமுதாயம் வந்தாலும் முழுமையாக ரசூலுல்லாவை பின்பற்றி வாழ்வதுதான் அவர்களுடைய கடமை என்பதில் குர்ஆனோ ஹதீஸோ ஏராளமான இடங்களில் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அல்லாஹுவின் தூதரே, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையும் விட இந்த உலகத்தில் இருக்கின்ற சொத்துக்களை விட, தாய் தந்தையர்கள் பிள்ளை குட்டிகள் எல்லோரையும் விட, என்னை மாத்திரம் தவிர மற்ற எல்லாத்தையும் விட அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறார். அதாவது முதல்ல நான் என்ன நேசிக்கிறேன், அடுத்ததாக நான் நேசிப்பது உங்களை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா யா முஹம்ம யா உமர், உமரே இதுவரைக்கும் நீங்க ஈமான் கொள்ளல, இல்லை இது போதாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, என்னையும் விட அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் ஆனயா உமர், உமரே இப்போதுதான் பூரணமாக நீங்கள் விசுவாசம் கொண்டிருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இப்ப ஒருவனுடைய பூரணமான விசுவாசம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நேசிப்பதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றுவதிலும் தான் இருக்கிறது என்பதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், அந்த இரண்டையும் நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, அல்லாஹ்வுடைய வேதம் அதற்கு பிறகு என்னுடைய வழிமுறை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக ஏராளமான நபிமொழிகளும் ஏராளமான வசனங்களும் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்ப இது எங்களுடைய நம்பிக்கை, முஸ்லிம்களிடம் கட்டாயம் இருக்க வேண்டிய நம்பிக்கை. ஆனால் ஷியாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், முதல் விஷயத்திலேயே ஷியாக்கள் எங்களுக்கு முரண்படுகிறார்கள். ஷியாக்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான அல்லாஹுவின் தூதர் அல்ல, உண்மையான அல்லாஹுவின் தூதர் அவர் அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கவில்லை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் வஹி இறங்கியது. ஆனால் கொண்டு வந்த ஜிப்ரீல், அந்த வஹியை கொண்டு வந்த ஜிப்ரீல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தவறுதலாக அதை கொடுத்து விட்டார். இது தொடர்பாக அல் முன்யா வல் அமல் என்று சொல்லக்கூடிய நூலில் இப்னுல் முர்த்தலா அவர்கள் சொல்லக்கூடிய அறிவிப்பு சொல்கிறது, அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஷ்பஹ பி அலியின் அலைஹிஸ்ஸலாம் மினல் குராபி கல் குராப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் ஒன்றை போலவே இருந்தார்களாம், ஒருவரை போலவே இருந்தார்களாம். எப்படி என்றால் மிஸ்லல் குராபி கல் குராப், ஒரு காகம் எப்படி அடுத்த காகத்திற்கு ஒப்பாக இருக்கிறதோ, எப்படி இரண்டு காகத்திற்கு மத்தியில் பிரித்துணர முடியாமல் அவ்வளவு ஒத்துணர்வு இருவருக்கு மத்தியில் இருக்கிறதோ, அது போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் ஒரே மாதிரி இருப்பாங்களாம். ரெண்டு பேரும் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் இடையில காண முடியாது.
அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன என்னென்று அல்லாஹ் அனுப்புறான்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தூது செய்தியை கொடுக்க சொல்லித்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். ஆனால் ஃபகலத ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழம்பி போகிறது. யாரு அலி, ரெண்டு பேரையும் பார்க்கிறார், இதுல யாரு அலி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழம்பி போகிறார்கள். வ அன்ஸலல் வஹிய அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப ரெண்டு பேரும் காகத்தை போல ஒரே மாதிரி இருக்காங்க. ஜிப்ரீலுக்கு அல்லாஹு தாலா வஹியை கொடுக்கிறான் அலி அலி கிட்ட கொடுக்க சொல்லி. ஆனால் ஜிப்ரீல் தவறுதலாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து விட்டார் என்று ஷியாக்கள் நம்புகிறார்கள். அவர்களுடைய நூல்களில் ஏராளமான அறிவிப்புகள் இது தொடர்பாக வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் ஒரே இங்கே தொகுத்து சொல்ல முடியாது. அவர்களுடைய இன்னும் ஒரு இமாம் அல் அசதி என்று சொல்லக்கூடியவர் கான எதுவும் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துபவராக அவர் இருந்தாராம். ஷியாக்களுடைய முக்கியமான இமாம்களில் ஒருவர், அறிஞர்களில் ஒருவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துபவராக இருந்திருக்கிறார். வயசூமு அன்னஹு புஇஸ லியதுவ இலா அலியின் அலைஹிஸ்ஸலாம். அவர் என்னன்னு நம்பியிருந்தாராமாண்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பால் அழைக்க சொல்லித்தான் அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருந்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னத்துக்கு அல்லாஹ் அனுப்பினானாம்? அலி ரலியை பின்பற்ற சொல்லி அழைக்கிறதுக்கு தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினானாம். ஆனால் ஃபதஆ லி நஃப்ஸிஹி, அவர் தன்னை பின்பற்ற சொல்லி அழைச்சிட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் பெரியதொரு துரோகத்தை செஞ்சிருக்காங்களா? ரசூலுல்லாஹ் ஷியாக்களினுடைய பார்வையில் பெரியதொரு துரோகத்தை செய்ததாக அவர்கள் சொல்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்ற சொல்லி அழைக்க சொல்லி ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அனுப்ப, ரசூலுல்லாஹ் என்ன பின்பற்றுங்க என்று அழைக்கிறாங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தக்கூடியவராக அவர் இருந்திருக்கிறார். இந்த செய்தி ரிஜாலுல் கிஷி இலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் இவர்கள் என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது இங்கே எங்களுக்கு அடிப்படை தகவலில் இருந்து தெரிய வருகிறது. ஷியாக்கள் இன்றைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய சாபம் அவருக்கு உண்டாகணும் என்று சபிக்கிறாங்க. ஏன்? அவர்தான் இந்த பிரச்சனைகளாம் காரணம். ஷியாக்கள் பார்வையில ரசூலுல்லாஹ்வை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூதுத்துவத்தை கொடுத்தது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான்.
அப்ப இங்க எவ்வளவு செய்தி பிழையாகுதுன்னு பாருங்க. ஒன்று, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்கிறார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச தவறு அல்லாஹு தஆலா என்ன செய்யல, திருத்தல. ஷியாக்களுடைய நம்பிக்கைப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச தவற அல்லாஹு தஆலா திருத்தல. அல்லாஹ்வுக்கு இயலாதா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்குள்ள அலிக்குத்தான் கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்லி இருந்தால் அந்த நேரமே அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருப்பான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அறிவிச்சிருப்பான், இது அலி இல்ல, இது முகம்மது, அலி பக்கத்தில் இருக்கார், அவருக்கு கொடுங்க. அல்லாஹ்வுக்கு தெரியாதா? இது தெரியும். அப்ப அல்லாஹ்வுலயே குற்றம் போடுறாங்க, பழி சுமத்துறாங்க. என்னண்டு, ஜிப்ரீல் வந்து முகம்மது கிட்ட தூதுத்துவத்தை கொடுக்கக்குள்ள அல்லாஹ் தடுக்காம பாத்துக்கிட்டு தானே இருந்திருக்கான். அப்ப பிறகு அடுத்த வசனம் இறங்கும் போதும் அலி அலி கிட்ட கொண்டு வந்து கொடுக்காம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாரு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கொடுக்காரு. திரும்ப குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இறங்குது. அப்ப